தன்னுடைய 50ஆம் ஆண்டு பொன்விழாவை கண்டு பூரித்த நிலையில் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். கிட்டத்தட்ட 4 நாட்கள் தொடர்ந்து நம்முடைய ஜாமியா பள்ளிவாசலுடைய வளாகம், எங்க தலைவர் மர்சாவுடைய தலைவர் அவங்க பத்திரிகை அடிக்கிறப்ப ஒவ்வொரு அமர்விலேயும் ஜாமியா பள்ளிவாசல் இது எந்த இடம் அப்படின்னு போடப்பட்டுருச்சு. அப்ப அவர் ஒரே வார்த்தை சொன்னாரு, ஒவ்வொரு அமர்விலேயும் எந்தெந்த இடம்லாம் நீங்க குறிப்பிட வேண்டாம், மொத்தமா முன்பகுதியில அடிக்கும் பொழுது ஜாமியா பள்ளிவாசல் வளாகம்னு அடிங்க, அது மட்டும் போதும். அதனால நீங்க நோட்டீஸை பார்த்தா தெரியும், ஒவ்வொரு அமர்விலேயும் இடம் எங்கே அப்படின்னு போடப்பட்டிருக்காரு. நம்ம நோட்டீஸ்ல வந்து அது போட்டு அடிக்கிறது வழக்கம். அல்லாம நூஹ் ஹதரத் நினைவரங்கம் அப்படின்ட்டு அங்க பட்டமளிப்பு விழா நடக்கிறதுனால நிகழ்ச்சிகள் அங்கதான் நடக்கும் என்பதனால் அந்த நூஹ் ஹதரத் அவங்களுடைய நினைவரங்கம், ஏஎம் ஹாஜியார் அவங்களுடைய நினைவரங்கம் அப்படின்னு போட்டு தான் நாம பத்திரிகையில அடிக்கிறது. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், ஜாமியா பள்ளிவாசல் வளாகம்னு முன்பகுதியில குறிப்பிட்டிருங்க, அதுவே போதும் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி இன்னைக்கு அந்த அவங்களுடைய எண்ணம் போல இந்த ஜாமியா பள்ளிவாசல் வளாகமே இந்த 4 நாட்களும் விழாக்கோலம் பூண்டிருந்தது என்று சொல்லும் அளவிற்கு மிகச் சிறப்பான முறையில் இந்த 50ஆம் ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய இறுதியாக முத்தாய்ப்பாக இந்த நம்முடைய மஸ்லைகளுக்கு பட்டமளிப்பு செய்யப்படவிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் 9:30 மணி அளவில் அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. தாங்கள் அனைவரும் திரளாக வந்து கலந்து கொண்டு அந்த பட்டம் பெறுகிற மௌலவிகளுடைய ஹக்கில் நீங்கள் எல்லோரும் துஆ செய்ய வேண்டும். இந்த வருடம் நம்முடைய மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரியிலிருந்து 5 ஆலிம்களும் 3 ஹாஃபில்களும் சனது பெறவிருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டி நீங்கள் செய்ய வேண்டிய துஆ என்ன? அவங்க வாழ்க்கையில நிச்சயம் சிறப்பாக இருப்பார்கள், அதுல எந்த மாற்றமும் இல்லை. காரணம், அவர்கள் அரபிக் கல்லூரியிலிருந்து அற்புதமான கல்வி ஞானத்தை சுமந்து செல்கிறார்கள். அதனால் அவர்களுடைய வாழ்க்கை எந்த காலகட்டத்திலும் பழுதடைந்ததாக ஆகிவிடப் போவதே இல்லை. சிறப்பாக செல்வச் செழிப்போடும் உடல் ஆரோக்கியத்தோடும் சீரோடும் அவர்கள் இருப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அப்ப நீங்க செய்ய வேண்டிய துஆவெல்லாம் என்ன தெரியுமா? அவர்கள் வெளி உலகிற்கு சென்ற பிறகும் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாகவே அவர்கள் வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் அனைவரும் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுடைய பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கை முன்னேற்றம், உடல் ஆரோக்கியம் அவைகள் கண்டிப்பாக அவர்களுக்கு வழங்கப்படும். அல்லாஹ் நிச்சயம் அவர்களுக்கு கொடுப்பான். அரபி மதரசாக்களில் இருந்து ஓதி வருகிற ஆலிம் பெருமக்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை வழங்கி கொண்டுதான் இருக்கிறான், வழங்கி இருக்கிறான், இன்னும் வழங்கத்தான் போகிறான். அதிலே எந்த மாற்றமும் இல்லை. என்ன ஆனால் வாழுகிற காலத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற்றவர்களாகவே அவர்கள் வாழ வேண்டும் என்ற துஆவை மாத்திரம் நாம் அவர்களுக்கு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இவ்வருடம் சனது பெறவிருக்கிற மௌலவிமார்களுக்கு இப்பொழுது சின்னம் வழங்கப்படவிருக்கிறது. முதலாவதாக அம்மாப்பட்டினம் என்ற ஊரை சார்ந்த மௌலவி முகமது இஸ்ஹாக் الدارين برحمتك يا أرحم الراحمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا يا رب مولانا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.